வணக்கம் three venthar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக வந்து ஒரு எட்டே கால் ஆகுதுங்க. நம்ம சேட்டா வந்துட்டார் காலையிலே அழைக்க. அண்ணன் ரூமில் வந்து இன்னைக்கு படுத்து தூங்கிட்டேன். வாங்க இப்போ போயிட்டு கடைக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு போகணுங்க. இல்லைன்னா மேடம் ஃபோன் அடிச்சிருவாங்க. இன்றைக்கி எல்லாம் வீட்டில் இருக்கிறதுனால எல்லாம் காலையில் குப்பூஸ் சாப்பிடுவாங்க. அப்புறம் ரொம்ப டைம் ஆகிட்டா அப்புறம் மேடம் ஃபோன் அடிச்சிருவாங்க, குப்பூஸ் வந்து வாங்கிட்டு வரலையான்ட்டு. அப்புறம் நம்ம வீட்டில் அது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். வாங்க வீட்டுக்கு. யாருமே லைக் போட மாட்டீங்க, கொஞ்சம் லைக் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வாங்க என்ன நடக்குதுன்ட்டு இன்னைக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
three venthar வீட்டுக்கு வந்துட்டு கச்சராலாம் கொண்டு போடவே இல்லைங்க. நைட்டு இப்போ தான் எடுத்து கொண்டு கச்சராலாம் கொண்டு வெளியில் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் லைட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வருவேன்னுட்டு என்னோடய ஓனரு லைட்டை ஆஃப் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்துருக்காரு. ஏன்னா சப்போஸ் வண்டி எடுத்துகிட்டு போயிருந்தால் எனக்கு வந்து நைட்டே ஃபோன் அடிச்ச பாரு என்ன வரலையான்னுட்டு. வண்டி எடுத்துகிட்டு போகிறதுனால சரி எப்போ வேணாலும் வரட்டுன்ட்டு லைட்டை போட்டே வச்சுருக்காப்புல. அது இல்லாமல் என்னென்னு தெரில, பெரிய வண்டியில் ஏதோ பில்லு அடிச்சிருக்குங்க. ஃபைன் ஃபைன் ஆகிட்டா என்னன்னு ஒன்றும் புரியல. இந்த பாருங்க என்னன்னு தெரில. வேல்டு பில்டு இது என்ன, இது என்னது கம்பெனி, இது என்னது ஃபைன் மாதிரி இருக்குது. இங்கே பாரு என்னது இது,
Company name Royal.
என்னது இது? ஃபைன் கிடையாது, என்னது செக் பண்ணால் தெரிஞ்சிடும். சரி ஓகே கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடி ஓரா வளர்ந்து போயிட்டுங்க. அதான் முடி வெட்ட கடைக்கு வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். நம்ம கார்டன் தண்ணி விட்டுட்டு கார்டனை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம புது காரில் நேற்று எடுத்துகிட்டு போனாங்களோ அது உள்ளே நல்லா குப்பையாக இருந்தது. அப்புறம் அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஓனர் காரையும் நல்லா உள்ளே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் போடலாம் ஈரத்துணி வச்சு தொடச்சி விட்டுட்டேன். வாங்க நம்ம ஒரு பதினொன்று பதினொன்றரை மணி இல்லை பதினொன்று முக்காலுக்கெல்லாம் நம்ம இங்கேருந்து கிளம்பி மேடத்தை அழைச்சிட்டு போனோம். முடி ஓரா வளர்ந்து போயிட்டு முடியெல்லாம் ஓரா கொட்டுதுங்க. நான் ஒரு வாட்டி முடி வெட்டுனேன்னா ரெண்டு நாளைக்கு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் முடி வெட்டுவேன். ஆனால் போன வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, முடி நிறைய எடுக்க சொன்னால் பட் முடி வந்து நிறைய கட் பண்ணாமல் கொஞ்சமாக கட் பண்ணிட்டாங்க. சரி வாங்க நம்ம வீட்டு பக்கத்தில் தான் ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு கட் பண்ணுவாங்க.
இதுதான் three venthar நம்ம முடி வெட்டுற கடை. நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு வருவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சேட்டா தான் மலையாளி சலூன் தான். வாங்க வெட்டிட்டு வரோம்.
three venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு வந்துட்டேன். சலூனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் முடி வெட்டுவாங்க. ஒருத்தவங்க வந்து இப்போ வெட்டுறாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தான் வருவாங்க. சக்கல் பாய் பந்து கிதர் ஜாயகா மாலும் நை.
अंदर से ही आएगा, अंदर से ही आएगा।
ஆ மாலும் நை. அது எப்படின்னா இன்னும் லேட் ஆகுமாங்க. அது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதனால் நாளைக்கு நம்ம வண்டி அலம்ப விடுவோம் பார்த்தீங்களா, அங்கே நாளைக்கு வண்டி அங்கே தான் பக்கத்தில் அலம்ப விடுவோம். பக்கத்துலேயே வண்டியை அலம்ப விட்டுட்டு அப்படியே முடி வெட்டிப்போம் நாளைக்கு. இப்போ வாங்க ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு கிளம்புவோம். இன்றைக்கி வந்து ரூம்லேயே வந்து இன்றைக்கி காலை சாப்பாடு சமைக்க போகிறேன். பாப்போம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், தலைவர் என்னையே பார்த்துட்டு இருக்காரு, எனக்கு சிரிப்பு வருது. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
மணி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தஞ்சாவதுங்க. ரூமுக்குலாம் வந்துட்டு குளிச்சுட்டேன். இப்போ காலை சாப்பாடு என்ன சாப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து குப்பூஸ் எடுத்துகிட்டு வந்தேன். பட் சாப்பிடலாம் நான் சேட்டாவில் கொடுத்துட்டேன். இன்றைக்கி நமக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரூம்லேயே சாப்பாடு செஞ்சுருக்கேன். வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
காலை சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையை இதில் போட்டுட்டேன். ரெண்டு முட்டை நல்லா வெந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முட்டையை உரிச்சிட்டு அடுத்தது மேகிக்கு திரும்பி சுடு தண்ணி போடுவாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ரெண்டு முட்டையை உரித்து எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருந்தால் மேகி முட்டை எல்லாம் நேற்றியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்து கொண்டாந்து வச்சுட்டேன். இப்போ முட்டையை உரித்து இதில் போட்டுட்டு மேகி எல்லாம் மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஹீட்டரில் தண்ணி வேறு போட்டிருக்கேன். இந்த தண்ணியை எடுத்து
அப்படியே இதில் ஊற்றிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மூடி விடு, ஒரு அரை மணி நேரம் தேவையில்லைங்க, ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டோம்னு வச்சிங்களேன் நமக்கு அதெல்லாம் மேகி அப்படியே வந்து போய்டும். அவ்வளோதான், இப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுறோம்னு வச்சிங்கன்னா போட்டு இதை போட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. அப்படியே கால் மணி நேரம் கழித்து சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஐயோ முட்டை ஓடலாம் கீழே கொட்டி போய்ட்டு எடுத்து வைக்கணும். ஐயோ பரவாயில்ல பார்த்துப்போம்.
3venthar மேகி அதில் ஊறிட்டு இருக்கு, ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டுட்டு திரும்பி அங்கே போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. 3venthar மேடத்தை கொண்டாந்து விட்டுட்டு இப்போ ஓனரோட தம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வாரமும் அரபி நம்ம ஓனர் தான் சாப்பிட காசு கொடுத்தாப்புல, ஒரு தினார் தான் கொடுத்துருக்காரு. நம்ம மேடம்னா ரெண்டு தினார் காசு கொடுப்பாங்கன்ட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆனால் உங்ககிட்ட இன்னும் ரியலாக நடந்ததுன்னு சொல்லணும்ல. நான் ஊர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம்னு நினைக்கிறேன். நான் ஊர்லேருந்து இப்போ இடையில வந்து ஒரு மாதம் கழிச்சு நம்ம மேடமும் நம்ம ஓனரும் ஜெர்மனி போனாங்க. கிட்ட ஒரு பத்து நாள் அவங்க ஹாஸ்பிட்டலுக்காக ஒரு பத்து நாள் ஜெர்மனி போனாங்க. அன்றைக்கி போகிற அன்றைக்கி காலையில் நாற்பது தினார் கையில் காசு கொடுத்து அவரோட சட்டை வந்து லேண்ட்ரியில் கொடுத்துருந்தேன். அது வாங்குறதுக்கு அஞ்சு தினார் போயிட்டு அதை வாங்கி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு மீதி முப்பத்தஞ்சு தினாரு, அஞ்சு தினாரு வண்டிக்கு பெட்ரோலு, மீதி முப்பது மீதி முப்பது தினார் வந்து எனக்கு வந்து பத்து நாளைக்கு சாப்பிட காசு கொடுத்தாங்க. பத்து பத்து நாளைக்கு முப்பது தினார் காசு கொடுத்தாங்கன்னா அப்போ ஒரு நாளைக்கு ஒரு விலைக்கு ஒரு தினார் கொடுத்தாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தினார் கணக்கு பண்ணி பத்து நாளைக்கு முப்பது தினார் கணக்கு பண்ணி கொடுத்துட்டு போனாப்புல. அப்போ ஒரு டயத்துக்கு நம்ம க நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ சாப்பாடு காசு கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா, இரநூத்தி இருபது ரூபா வச்சுங்க. இரநூத்தி இருபது நாளும் அப்போ மூணு டயத்துக்கு ஒரு நாள் கணக்கு பண்ணி எவ்வளோ கொடுத்துட்டு போறாருன்னா அறநூற்றி ஆமாம் அறநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா கொடுத்தாரு ஒரு நாளைக்கு. அப்படி நமக்கு கிடைக்கும். அப்போனா அவர் அன்னைக்கு கொடுத்துட்டு போன காசு வந்து எல்லாமே எனக்கு சாப்பாடு செலவாக போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மிஞ்சி போனால் எனக்கு இன்னொரு பத்து தினார் தான் செலவாயிருக்கும் அந்த பத்து நாளில், அவ்வளோதான் இருக்கும். மீதி இருபது தினார் எனக்கு லாபம் அப்படியும் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஏன்னா அவர் வந்து குறைய அவர் வந்து குறைய சொல்றேன்னு கிடையாது. பட் ஆனால் இப்போ இது இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட சொன்னேன், இப்படி எனக்கு கிடைக்கணுன்ட்டு. ஓகே, அப்புறம் போயிட்டு ரெஸ்ட்டு தாங்க. அப்புறம் அழகனும் மச்சானும் வரலையா, அழகனுக்கு உடம்பு சரியில்லையா. அப்புறம் இவன் மச்சான் வரானா, அப்புறம் நீ வந்து என்ன பண்ண போற, அங்கே படுத்துங்க, நீங்கள் நீனு படுத்து தூங்கிடு, நானும் இங்கே படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா வா.
3venthar ஓனரோட தம்பி வீட்டுக்கு வந்துட்டான். ஆனால்
மஜ்லிஸ் சாவி வந்து எப்போதும் அங்கே ஜன்னலில் வச்சுருப்பாங்க. எடுத்து நான் பாட்டா உள்ளே வந்துட்டு திறந்துட்டு திரும்பி போகும்போது பூட்டிட்டு அப்படியே நான் வெளியே வெளியில் போயிடுவேன். இங்கே வந்து டிரைவர் ரூம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு டிரைவர் இல்லாதனால அந்த ரூமெல்லாம் கொஞ்சம் குப்பையாக கிடக்காதனால நீ இங்கே இருந்துக்க, வரும்போதெல்லாம் இப்போதைக்கு இங்கே இருந்துக்கன்ட்டாங்க. டிரைவர் ரூம் இருந்து ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம அங்கே போய் உட்காந்துக்கலாம். இப்போ டிரைவர் யாரும் இங்கே கிடையாது. அதனால் அந்த ரூமு குப்பையாக கிடக்கு. இப்போ ஓனர்கிட்ட
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா வீட்டில் தாங்க இருக்கேன். மேடம் ஃபோன் அடித்து வர சொன்னாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. இப்போ மேடத்தோட அம்மா வீட்டில் இருந்தால் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வாங்க மேடத்தை அழைச்சிக்கிட்டு எங்கே போகிறாங்கன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இத்தில் ஓனரோட தம்பி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். மேடத்தையும் பெரிய பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு அப்புறம் பையனையும் அழைச்சிக்கிட்டு மேடத்தையும் பெரிய பொண்ணையும் அழைச்சி கொண்டு சலூனில் விட்டுட்டு பையனை அழைச்சி கொண்டு வந்து திரும்பி இப்போ ஓனரோட தம்பி வீட்டில் கொண்டாந்து விட்டுருக்கேன். நம்ம ஓனர் வந்து இன்னும் இங்கே தான் இருக்கார். மணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தஞ்சு ஆகுது. நம்ம ஓனர் வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுவார். அதனால் பையன் போகிறதுனால பையன் வீட்டுக்கு போகிறான் பேருக்கு. அதனால் அவங்க அப்பாட்ட கொண்டாந்து விட்டுட்டேன். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே சலூனுக்கு போவோம் வாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். வாங்க இந்த கடையில் மட்டும் இப்போதைக்கு ஒரு டீயை வாங்கிக்கிட்டு போவோம், என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க ஒரு டீ அவர் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். டீயை குடிச்சிட்டு
டீயை வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறது, இந்த டீயை குடிச்சிட்டு இப்போ மேடத்தை விட்டோம் பார்த்தீங்களா சலூனில், அங்கே போயிட்டு நம்ம வண்டியை போட்டு வெயிட் பண்ணோம். திரும்பி அப்புறம் அவங்க முடிஞ்சவொடனே அழைச்சிட்டு போயிட்டு எங்கே போகிறாங்க, இல்லை வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வேறு எங்கேயாவது மாலுக்கு இல்லை கடைக்கு எங்கேயாவது குப்பூசு குப்பூசுன்னு வாங்க போவான்ட்டு நினைக்கிறேன். டவுட்டு பாப்போம் என்ன நடக்குன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க.
மேடத்தை சலூன் விட்ட இடத்துக்கு வந்துட்டாங்க. என்னன்னு தெரில. நான் வந்த ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா மேடம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி சலூன் போவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இந்த வாரம் ரெண்டு வாட்டி போயிருக்காங்க. அதுக்கிடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சலூனே போகல. என்னன்னு தெரில, வயசாகிட்டா என்னன்னு தெரில. சரி வாங்க அப்படியே போயிட்டு வண்டியை சும்மா அப்படியே பார்க்கிங் போட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு நிற்போம்.
இந்த பாருங்க, தண்ணியை வச்சு இது செவுத்தெல்லாம் தண்ணி அடித்து கிளாஸ் எல்லாம் தண்ணி அடித்து நல்லா அலம்பிக்கிட்டு இருக்காங்க.
சரி வாங்க மேடத்தோட சலூனுக்கு எங்கே காணும் சலூனு? இந்த அருக்கு பாருங்கள், இதாங்க அந்த சலூனு. இந்த அருக்கு பாருங்கள். அப்படியே வண்டியை மண்ணு தரையில் யூட்டன் போட்டு அடிக்குமா? எங்கே பார்க்கிங் காணோம்? ஐயோ பார்க்கிங் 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 அட்ரா யூட்டன் சும்மா இல்லை. அப்படியே பார்த்துப்போம் பார்த்துப்போங்கிற என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்கிறோம். அவ்வளோதாங்க இந்த வண்டிக்கு, அவ்வளோதான். இப்போ கொஞ்ச நாள் புது வண்டின்னு பார்த்து பார்த்து ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் இப்படிலாம் இல்லைங்க. அது என்ன இங்கே பாருங்க, இங்கேயும் விட்டு ஏற்றி கிடக்குறேன். வந்த ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக போயிட்டு இருந்தேன். இப்போல்லாம் கிடையாது. பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதேமாரி நிலைமைக்கு வந்துட்டு இந்த வண்டி நம்ம கைக்கு இப்போ பார்த்து என்ன பண்ணுறதுன்ட்டு தெரியல. 3venthar இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி சலூனுக்கு போனோம் பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷத்துலேயே மேடம் வந்துட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ குப்பூஸ் கடையில் கொண்டு வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு குப்பூஸ் சொல்லியிருக்கேன். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேடம் ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்க போயிட்டு ரெண்டு கிலோ தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, பச்சைக்கறி கடை, போய் வாங்கிட்டு வந்துடும். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து நாலு நாற்பத்தஞ்சு ஆகிட்டுங்க. இப்போ எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா மேடத்தையும் பொண்ணு இப்போ தான் கொண்டாந்து இறக்கி விட்டேன். சமோசா கடைக்கெலாம் போயிட்டு சமோசா வாங்கிக்கிட்டு கொண்டாந்து இப்போ தான் எல்லோரும் இறக்கி விட்டுட்டேன். இப்போ எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இத்துக்கு போகிறாங்க. இத்தில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. திரும்பி போயிட்டு முடிச்சுட்டு திரும்பி மேடத்தோட அம்மா வீட்டுக்கு வந்துக்கிட்டு அங்கே பக்கத்தில் அப்படியே கடல் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு திரும்பி மேடம் ஃபோன் அடிச்சதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வேண்டியதாங்க. வாங்க
வண்டியை பாருங்கள், செம்மையாக போகுது வண்டி. சவுதி வண்டியான்னு நினைக்கிறேன். ஆமாம், சவுதி வண்டி தாங்க. சரி வாங்க, இதுக்கு போய்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. Three venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா வீட்டுக்கிட்ட கடல் பக்கத்தில் வந்துட்டாங்க. அப்படியே இந்த ஸ்டூல் இருக்குது பாருங்கள், ரெண்டு ஸ்டூல் போட்டிருக்காங்க. அப்படியே இல்லை உட்காந்துக்கிட்டு இந்த தண்ணி அப்படியே குடிச்சிக்கிட்டு திரும்பி மேடம் எப்போ ஃபோன் அடிக்கிறாங்களோ அப்புறம் வந்து அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வேண்டியதாங்க. அப்புறம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் வேலை இருக்கும். இதுக்கப்புறம் மேடம் ஃபோன் அடிச்சோடனே வீட்டுக்கு அழைச்சி கொண்டு விட்டுறணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கினுங்க இன்றைக்கி காலையில், மத்தியானம் சாப்பிடல, அதனால் வந்து ரெண்டு புரோட்டா சிக்கன் சுக்கா வா சிக்கன் சுக்கா வாங்கியிருக்கேன். போயிட்டு ரூமுக்கு போயிட்டு அதை சாப்பிடுவோம். இன்றைக்கி சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. பட்டு இன்றைக்கி ச மத்தியானம் சாப்பிடல, சரி இன்றைக்கி பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு வாங்கி வண்டியில் வச்சுட்டேன். அவ்வளோதான். நம்ம இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தாங்க போகிறது வேலை. இதுக்கப்புறம் நான் பத்திரமா வீட்டுக்கு எப்படியும் போயிடுவேன். கண்டிப்பாக நாளைக்கு உசுரோட இருப்பேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சந்திப்பாங்க.